எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம மசாலா முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு ஒம்பது முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வறுவல் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா வந்து நம்ம முட்டை கூடயே சேர்ந்து பெரட்ட போகிறதில்ல, தனியாக ஒரு இடத்துல தான் போட்டு பெரட்ட போகிறோம். முட்டையிலேயே போட்டு நம்ம பெரட்டினோம்னாக்கா முட்டையெல்லாம் கலண்டுடும். அதனால தான் நம்ம தனியாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முட்டையை அது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இதில் கரம் மசாலா மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்றைக்கி நஜிஹா தான் நம்ம கூட இருக்கிறாங்க. நஜிஹா தான் எல்லாம் மசாலாலாம் பெரட்டுறாங்க. இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே சால்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் பவுடர் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நான் சேர்த்துங்க. ஃபுட் கலர் வந்து வேணுண்டா சேர்த்துங்க, இல்லைண்டா பரவாயில்ல. இந்த முட்டை வறுவல் பிரியாணி சைட் டிஷ்ஷாக செய்கிறதுனால நான் கலர் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சும்மா ரசம் சாம்பார் இதுக்கெலாம் நம்ம செஞ்சோம்னா நம்ம கலர் பவுடர் போட தேவையில்லை. கலர் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலக்கிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மசாலாவை எண்ணெயில் வறுத்து கூட அதுக்கப்புறம் முட்டையை போடலாம். அப்படி போட்டோம்னா சில சமயத்தில் முட்டை கருத்து போயிடும். அதனால தான் நம்ம தனியாக கலக்கிக்கிட்டு இப்படி போட்டோம்னா நம்ம போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம அதில் போட்டு பெரட்டிக்கலாம். முட்டை வந்து உடையாமல் பார்த்துங்க. அதனால் நம்ம ஒன்று ஒன்றா தான் நம்ம எடுத்து போட போகிறோம். ரொம்ப போட்டு பெரட்ட வேணாம், நம்ம கையால் லேசாக குலுக்கி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் கொடுத்துருங்க. நல்லா கலக்கியாச்சு. மசாலா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த மசாலா முட்டை வறுவல் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஈஸி தான். நம்ம செத்த நேரத்தில் இது செஞ்சிடலாம். நம்ம இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம். அப்போ தான் மசாலாலாம் நல்லா மேலே வரும். நம்ம இதை வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றியாச்சு. மசாலாலாம் எப்படி சேர்ந்து இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். முட்டையை வறுத்து எடுக்கிறதுக்கு ஆயில் மூணு ஸ்பூன் ஊற்றிங்க. ரொம்பவும் ஆயில் சொத சொதன்னு ஊற்ற தேவையில்லை. அதேமாதிரி கம்மியாக ஊற்றினா நல்லா இருக்காது. அதனால் திட்டமான அளவு ஊற்றிங்க. இந்த அளவு சரியாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாகனத்தோட கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். கடுகு நல்லா வெடித்ததோட நம்ம கருவேப்பிலை அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற முட்டையை அதில் போட்டுடலாம். நம்ம எண்ணெயை நாலா பக்கமும் தலாயை விட்டுக்கலாம். ஒரே பக்கமாக இருக்கிறது நாலா பக்கமும் தலாயை விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வச்சுருக்கிற முட்டையை போட்டுடலாம். நல்லா மசாலாலாம் சேர்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம உடனே வந்து கரண்டி போட்டுலாம் நம்ம கிண்ட வேணாம். கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதே மாதிரி நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேக விட வேணாம். அப்படி ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுத்தமாக போயிடும். அழுத்தமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அதே சமயத்தில் கருத்தும் போயிடும். அதனால நம்ம கொஞ்சம் நேரம் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மசாலாலாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம முட்டை வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலா முட்டை வறுவல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா முட்டை வறுவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.
Thanks for watching.